அனைவருக்கும் வணக்கம். தென்காசி கடையநல்லூர் இடைக்கால் துரைசாமிபுரத்தில் நடந்த இரண்டு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்து வெறும் விபத்து மட்டும் அல்ல, இது பேருந்து ஓட்டுநர்களுக்கிடையே உண்டான ஈகோ மற்றும் இது ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் அன்று தவிர்க்கப்பட்டிருக்கிறது. என்ன அசம்பாவிதம்? தனியார் பேருந்தும் அரசு பேருந்தும் என்ன ரெண்டு பேரும் மாமியார் மருமகளா ரெண்டு பேரும் சண்டையிட்டு கொண்டிருக்கிறதுக்கு? ரெண்டுமே பொது சேவையில ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனங்கள். என்னதான் தனியாரா இருந்தாலும் பொதுமக்களை ஏற்றிட்டு போறாங்க அப்படிங்கும்போது பொது சேவை தான். அந்த பொது சேவையை நீங்க சரியான முறையில பண்ணணுமா இல்லையா? டைமிங்குங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு நீங்க சல்லு புல்லுன்னு போறதுங்கெல்லாம் இங்க ஒப்பேராதுங்க. நம்ம தமிழ்நாடு சாலையில அதெல்லாம் சாத்தியமே கிடையாதுங்க. நீங்க வேணா போய் அமெரிக்கால போய் அந்த பேருந்தை ஓட்டுங்க. அவர் யாரு எனக்கு தெரிஞ்சு முத்துசெல்வன் நினைக்கிறேன், அந்த கேசிஆர் பேருந்தோடைய ஓட்டுநர். போய் அமெரிக்கால போய் ஓட்டுங்க. இன்னைக்கு அவரும் தான் படுகாயம் அடைஞ்சிருக்காரு, அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எதற்காக அவ்வளவு வேகம்? இந்த விபத்திற்கு முக்கிய காரணம் வேகம் என்றே குறிப்பிடப்படுகிறது. மற்றும் பெரும் அசம்பாவிதம் இந்த நேரத்தில் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. என்ன, தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மூன்று மாவட்டங்கள்லையும் நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி இந்த விபத்து நடந்த அன்னைக்கு திங்கட்கிழமை அனைத்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. யூனிவர்சிட்டி எக்ஸாம் எல்லாம் தள்ளி வச்சிருக்கிறாங்க. பள்ளிகளுக்கு எல்லா பள்ளிகளுக்கும் விடுமுறை விட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தென்காசியில் அறிவித்தார். தூத்துக்குடியிலும் லீவு தான், திருநெல்வேலியும் லீவு தான். இதனால் தான் மிகப்பெரிய அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. அந்த மழை காரணமாக. சீரியஸா அன்னைக்கு மட்டும் அந்த மழை பெய்யல, மாணவர்களுக்கு விடுமுறை அடிக்கப்படவில்லை என்றால் அந்த எம்ஜிஆர் பஸ்லையும் அந்த கேசிஆர் பஸ்லையும் தான் அனைத்து பள்ளி மாணவர்களும் தங்களுடைய பள்ளிக்கு செல்வாங்க என்று குறிப்பிடப்படுகிறது. அந்த பகுதி மக்கள் கூறுறாங்க, அன்னைக்கு விடுமுறை விடலாட்டி இன்னைக்கு எத்தனை குழந்தைகள் நினைச்சு பார்க்க முடியல. ஏன் இவ்வளோ ஸ்பீடு? இன்னைக்கு அந்த பேருந்துக்குள் குழந்தைகள் இருந்திருந்தாங்க அப்படின்னா நடக்கிறதே வேற இன்னைக்கு தென்காசியில. இதனாலதான் சொல்றேன், பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு எச்சரிக்கை மணி போல. தயவு செஞ்சு இனிமேலாவது தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் கவனமா இருக்கணும். டைமிங் என்ற பெயரில் நீங்க சல்லு புல்லுன்னு போறது வேண்டாம். இதே ஒரு அரசு பேருந்து நடந்திருந்தா நிக்க வச்சு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குவாங்கல்ல, தனியார் பேருந்துனா மட்டும். இந்த வீடியோவில் இந்த தென்காசி பஸ் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்து குறித்து தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை, வாரத்தின் இரண்டாவது நாள், அனைவரும் வேலைக்கு செல்லக்கூடிய, பள்ளிக்கு செல்லக்கூடிய, கல்லூரிக்கு செல்லக்கூடிய முதல் நாள். இந்த நாளில் தென்காசியிலிருந்து சங்கரன்கோயில் வந்து கொண்டிருந்த கேஎஸ்ஐஆர் பேருந்தும் சங்கரங்கோயிலிருந்து தென்காசி சென்று கொண்டிருந்த ஆப்போசிட்டில் வந்து கொண்டிருந்த எம்ஆர்ஜி பேருந்தும் நேருக்கு நேர் மோதியது. கரெக்டாக ஒன்பது ஐம்பது பத்து மணி அளவில் இந்த பேருந்து நேருக்கு நேர் மோதிய விபத்து நடைபெறுகிறது.
விபத்து நடைபெற்றவுடன் அங்கு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் உடனடியாக மீட்பு பணியில் ஈடுபடுகின்றனர். விபத்தில் சிக்கியவர்கள், காயமடைந்தவர்கள் என்று அனைவரையும் மருத்துவமனைக்கு, தென்காசி நெல்லை அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ்கள் மூலம் அனுப்பி வைக்கின்றனர். பேருந்து விபத்து நடைபெற்ற உடனேவே இரண்டு தனியார் பேருந்தும் மோதியவுடன் மரண ஓலம் அந்த பகுதி மக்களுக்கு கேட்டிருக்கிறது. அந்த பேருந்துகள் இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தாலே உங்கள் அனைவருக்கும் புரியும், தெரியும் எந்த மாதிரி சவுண்டு கேட்டுக்கொண்டு. பேருந்தோட ஜன்னலை காணோம், கதவை காணோம், அந்த பேருந்து கண்ணாடி துகள்களை கூட காணோம். அந்த அளவிற்கு இரண்டு பேருந்துகளும் அதிவேகத்தில் சென்று மோதி கிட்டத்தட்ட சரிபாதி அளவு பேருந்து நசுங்கியது என்றே கூறலாம். அதில் பேருந்து மோதியவுடன் கண்ணிமைக்கும் நேரத்தில் இந்த ஒரு விபத்து நடந்த காரணத்தினால் பேருந்தில் இருந்த அனைவரும் உடல் நசுங்கி இருக்கிறார்கள். அதில் ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், நாற்பது பேர் படுகாயம், நான்கு பேருடைய நிலை இன்று வரை கவலைக்கிடமாக இருக்கிறது, ஒன்பது பேர் மிக படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இன்று தென்காசி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகிறார்கள். இந்த பேருந்துடைய வெளிப்புறம் பார்க்கும் பொழுது கண்ணாடி, கதவு, ஜன்னல் எதுவுமே இல்லை, சீட்டெல்லாம் பறந்துருக்கு அந்த இடத்துல. அப்போ எவ்வளவு வேகத்தில் வந்து அந்த தனியார் பேருந்துகள் மோதி இருக்கிறது என்று மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கெட்டதுலேயும் ஒரு நல்லது அப்படிங்கிற மாதிரி அன்று அனைத்து பள்ளிகளுக்கும் தென்காசி மாவட்டத்தில் மழை காரணமாக விடுமுறை விடப்பட்டிருந்தது. அந்த விடுமுறை விட்டதற்கு மாவட்ட ஆட்சியருக்கும் சரி, மழையை கொடுத்த அந்த கடவுளுக்கும் சரி ரொம்ப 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 நன்றி. ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடக்க வேண்டிய இடத்துல விடுமுறை என்ற ஒரு காரணத்தினால் பள்ளி மாணவர்கள் மாணவிகள் அந்த பேருந்தில் ஏறவில்லை. ஒருவேளை ஏறி இருந்தா அந்த பகுதி மக்கள் சொல்றது லீவுன்னு தெரியாம நாங்க போய் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் தேடணும், இல்லை அப்பதான் தெரிஞ்சிச்சு மாவட்டத்திற்கு விடுமுறை விடப்பட்டிருக்கிறது என்று. அப்போ அந்த பேருந்து முழுக்க நாற்பத்து பயணிகள் தலா ஒரு பேருந்துக்கு இருந்திருக்கின்றனர். பள்ளி மட்டும் இருந்திருந்தால் பேருந்து நிரம்ப நிரம்ப ஆள் இருந்திருக்கும் என்று அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. ஸ்கூல் பசங்களை வெளியே தொங்க போட்டு தான் அந்த அரசு பேருந்து தனியார் பேருந்துகள்லாம் வரும். அந்த டைம்ல லீவ் விடப்பட்டது என்ற காரணத்தினால்தான் மாணவ மாணவிகள் பேருந்தில் ஏறவில்லை என்று குறிப்பிட்டனர். நன்றி, வேறு எதுவும் சொல்ல முடியாது. அதே போல இந்த விபத்து நடந்ததுக்கு முக்கிய காரணம் என்று பார்க்கும் பொழுது அந்த கெசையார் பேருந்து ஓட்டுநர் முத்துசெல்வம், வயது முப்பத்தி ஆறு, இவர்தான் மிக அதிக வேகமாக பேருந்தை இயக்கியிருக்கிறார் என்று தெரிய வருகிறது. முன்னால் ஒரு அரசு பேருந்து சென்று கொண்டிருந்திருக்கிறது. அந்த அரசு பேருந்தை முந்தி சென்று அடுத்த ஸ்டாப் வரப்போது அதுக்குள்ள நம்ம முன்னாடி போய் நின்றணும், நம்ம பேருந்துல எல்லா பயணிகளும் ஏற்றிடணும் என்று அந்த கெசையார் பேருந்து ஓட்டுநர் நினைத்திருக்கிறார். அதனால் தான் அங்கு முந்த செல்லும் பொழுது இந்த ஒரு விபத்து நடந்திருக்கிறது. எதிரே வந்த எம்ஆர்ஜி பேருந்து மீது அதிவேகமாக சென்று மோதியது கெசையார் பேருந்து. மற்றொரு காரணம் வேகம் என்றே கூறப்படுகிறது. நன்றாக நினைத்து பார்க்க வேண்டும். அவர்கள் கூறலனாலும் அதைத்தான் நாம நினைப்போம். எவ்வளவு ஃபாஸ்டா வந்திருந்தா அது சுக்கு நூறா நொறுங்கி இருக்கும். நினைத்து பார்க்க வேண்டும். இன்று தனியார் பேருந்துகள் தமிழகத்தில் எவ்வளவு வேகமாக செயல்படுகிறது என்று. அரசு தனியார் பேருந்துகள் என்றாலே ஒரு பொது சேவையில் ஈடுபடக்கூடிய ஒரு நிறுவனங்கள், தனியாராக இருந்தாலும் சரி அரசா இருந்தாலும் சரி, அது இவ்வளவு வேகமாக இயங்க வேண்டுமா? மிஞ்சி போனா ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி போலாமா? அவ்வளவு ஃபாஸ்ட்ல போனா இந்த பத்து நிமிஷத்துல என்ன ஆயிர போகுது? என்ன ஆம்புலன்ஸ் ஓட்டுறீங்களா? அரசு பேருந்து சில பேருந்துகள் தகர டப்பா மாதிரி இருக்கு, அதெல்லாம் ஓட்ட முடியல, அதனால உருட்டிட்டு போறாங்க. ஆனால் புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசு பேருந்துகளும் அதிவேகமாகத்தான் செல்கிறது, தனியார் பேருந்துகளும் அதிவேகமாகத்தான் செல்கிறது. என்ன ஆம்புலன்ஸ் ஓட்டுறாங்கன்னு நினப்பு போல பேருந்து ஓட்டுநர்களுக்கெல்லாம். பயணிகள் உங்களை நம்பி கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது பயணிகள் அந்த பேருந்தில் ஏறுகின்றனர். அவர்களை பத்திரமாக கொண்டு செல்லும் பணி உங்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை சரியாக செய்யவில்லை அந்த கெசையார் பேருந்து ஓட்டுநர். மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் இந்த வேகமாக சென்ற கெசையார் பேருந்தின் உரிமத்தை ரத்து செய்திருக்கிறார். அந்த செய்தி மக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதமாக அமைந்தது. அதே போல அந்த மீட்பு பணிகளிலும் தொய்வு ஏற்பட்டது என்று கூறுகிறார்கள். ஏன்னா மழை பெய்து கொண்டிருந்தது, அந்த அரசு மருத்துவமனைகளையும் சரி தண்ணி கட்டி கிடந்தது, ஆம்புலன்ஸ்கள் உள்ள வேகமாக செல்ல முடியலை. போய் அனைவருக்கும் சரியான நேரத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க என்று கூறப்படுகிறது. ஆனாலும் ஒரு ஏழு பேர் வரும்போதே இறந்து தான் வந்தாங்க. அதில் ஒருத்தர் கடையநல்லூரை சேர்ந்த தலைமை ஆசிரியர், அடுத்த ஸ்டாப் வந்தால் இறங்கிடுவாங்க என்று கூறப்படுகிறது. அவங்க உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த ஒரு விபத்து தொடர்பாக செங்கோட்டை சேர்ந்த சுப்பிரமணியன் அவர்கள் நாற்பத்தி மூணு வயது, இவர் ஈழத்தூர் காவல் நிலையத்தில் இந்த பேருந்து ஓட்டுநர்கள், அதாவது கெசையார் பேருந்துடைய ஓட்டுநர் முத்துச்செல்வம் வயது முப்பத்தி ஆறு, எம்ஆர்ஜி பேருந்துடைய ஓட்டுநர் கலைச்செல்வன் வயது நாற்பது, இவர்கள் இருவர் மீதும் ஈழத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். இந்த விபத்திற்கு இவர்கள் இருவரும் பொறுப்பேற்க வேண்டும் என்று இவர்கள் காரணம் என்று கூறியிருக்கிறார். அதன் பெயரில் காவல்துறையினர் நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இது குறித்து நடக்க போகும் தகவல்கள் பொறுமையாக நாம் பார்க்க வேண்டும். அதே போல விபத்து நடைபெற்றவுடன் அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் அங்கு விரைந்திருக்கிறார். அந்த ஏரியா எம்எல்ஏ போயிருக்கிறாரு, மாவட்ட ஆட்சியர் அவர்கள் போயிருக்கிறாங்க, எஸ்பி போயிருக்கிறாங்க ஸ்பாட்டுக்கு அப்படின்ட்டு தகவல் தெரிவிக்கப்படுது. யார் யார் ஸ்பாட்டுக்கு போனாலும் சரி, உயிரிழந்த ஏழு உயிர்களை மட்டும் திருப்பி கொண்டு வர முடியாதுங்க. அதே போல இந்த விபத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிதி அறிவித்திருக்கிறார். அதே போல இந்த விபத்தை அரசு அசால்ட்டாக கையில் எடுக்காமல் நன்றாக சிந்தித்து அனைத்து தனியார் பேருந்துகளையும் அரசு பேருந்துகளையும் வேக கட்டுப்பாட்டு கருவி பொருத்தப்பட வேண்டும், வேகத்தை கட்டுப்படுத்த வேண்டும். டைமிங் என்ற பெயரில் சொல்லிக்கொண்டு அதிவேகமாக செல்வது தவறு என்று அனைத்து தனியார் பேருந்து ஓட்டுநர்களுக்கும் தனியார் பேருந்து உரிமையாளர்களுக்கும் உணர்த்த வேண்டும் என்று மக்கள் ஆசைப்படுகிறார்கள். மக்கள் மூலமாக இந்த கோரிக்கையை நான் இங்கு வைக்கின்றேன். அதே போல தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் ஏதோ ரேஸ் ஓட்டுற மாதிரி தான் பேருந்தை ஓட்டுறது. அரசு பேருந்துக்கும் தனியார் பேருந்துக்கும் ஏதோ ஒரு முன் விரோத மாதிரியும் மாமியார் மருமகள் மாதிரியும் சண்டை போட்டுக்கிட்டு பயணிகளை ஏற்றுறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்ட்டும் தெரிய வருது. ஏன்னா தனியார் பேருந்துகள் அப்படின்ட்டு பார்க்கும்பொழுது ஒரு ப்ரெஷர் இருக்கும் முதலாளிகள்கிட்ட இருந்து. அந்த ப்ரெஷர் காரணமாக தான் தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் இவ்வளோ வேகமாக போகிறாங்களா, பயணிகளை ஏற்றுறாங்களா, டைமிங் காரணமாக இப்போ டைமிங் கூட போச்சுன்னா கூட ஒரு நட போயிடலாம், காசு கிடைக்கும், படி கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தனியார் ஓட்டுநர்கள் வேகமாக போகிறாங்களா, இல்லாட்டி அவங்களுக்கு கொடுக்கப்படுற அறிவுரையே அதானா வேகமாக போகணும்ட்டு. இது குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே போல் தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி போன்ற தென் மாவட்டங்களில் அன்று பரவலாக மழை பெய்தது. மூன்று மாவட்டங்களுக்கும் எனக்கு தெரிந்து பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது என்று தான் நினைக்கின்றேன். நல்ல வேளைங்க விடுமுறை அளிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கொண்டு, மழை காலமாக இருக்கிறது, குழந்தைகள் சிறுவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், பெரியவர்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். மழை நேரங்களில் தற்போதைய சமயம் ஒரு வீடியோ வெளியாச்சு. திடீர்னு ஒரு வேப்ப மரம் சரிஞ்சு மின்கம்பம் மேலே விழுந்து அந்த மின்கம்பம் தண்ணி மேலே விழுந்து அந்த தண்ணி ஃபுல்லாக ஷாக் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தண்ணி கட்டி கிடக்கிற இடங்களில் பார்த்து மாணவர்களும் போக வேண்டும். முக்காவாசி குழந்தைகளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாம பெற்றோர்கள் இருந்தாலே பெட்டர் என்று தான் நான் கூறுவேன். அதே போல மழைக்காலமாக விடுமுறை விடப்படுகிறது என்ற பட்சத்தில் மாணவர்கள் அதை புரோஜனமாக யூஸ் பண்ணணும். அடுத்து பப்ளிக் வருது, படிக்கலாம். உடனே ஒரு கொடையை தூக்கிட்டு எங்கெங்கே தண்ணி கட்டி கிடக்கு நான் போய் பார்க்க போறேன்ட்டு போகிறது அந்த வயசுல அதை தான் பண்ணுவோம். நானும் அதை தான் பண்ணுறேன். இருந்தாலும் அது தவறு. உங்கள் மழைக்காக நீங்கள் நனையக்கூடாது, உடல்நிலை சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறை அறிவிக்கிறார்கள். அதை கடைபிடிக்க வேண்டும். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்திய வீடியோவில் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியல வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.